வணக்கம். பால் தொழிலில் அரசாங்கம் பண்ணும் ஒரு நியாயமற்ற அயோக்கியத்தனமான செயல்பாடு. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. பாலுங்கிறது ஒரு ஒரு அத்தியாவசியமான உணவு தான். அது எல்லா வயசுக்காரங்களும் அதை சாப்பிடக்கூடிய ஒரு அத்தியாவசியமான உணவு. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 5 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டோட விலை, அது முதலீடு சரிங்களா, 30,000 ரூபா. ஆவரேஜ் 30,000 ரூபா விற்கிறாங்க. 5 லிட்டரு 2 வேளைக்கும் கறக்கணும். அது உட்காந்து கறக்கணும், அதுக்கு சாணி அள்ளணும், அதை கூட்டணும், அதுக்கு வைக்கல்லி போடணும், அதுக்கு ஒரு கொட்டாயான்னு ஒரு அமைப்பு கொடுக்கணும் மழையில் நனையாமல் நிற்கிறதுக்கு, பத்தாததுக்கு மேய்க்கணும். இவ்வளோ வேலையும் வந்து அந்த விவசாயி செய்யணும். அதுக்கு சம்பளம்லாம் கிடையாதுங்க, சுத்தமாக கிடையாது சரிங்களா. இதுக்கு மேலே அந்த மாட்டுக்கு வந்து வைக்கோல் போடணும். ஸோ வைக்கோல் ஆவரேஜாக ஒரு 150 ரூபா விற்கிதுன்னு வச்சுக்கோங்க ஒரு கட்டு. அது சீசனில் வந்து கருதறுப்பு சீசனில் 100 ரூபாய்க்கு வாங்கலாம், மழை காலத்தில் 300 ரூபா வரைக்கும் விற்கும். ஸோ ஆவரேஜாக 150 ரூபா வச்சுக்கோங்க. ஒரு கட்டு 3 நாளைக்கு வரும். அப்போ ஒரு நாளைக்கு 50 ரூபா அதுலேருந்து. ஸோ அதுலேருந்து இந்த அடர் தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை சரிங்களா. பருத்தி கொட்டை வந்து 75 ரூபா கிலோ. இது கோதுமை தவிடு, கோதுமை தவிடு இதுதான் வந்து விவசாயிகிட்ட ரொம்ப பாப்புலராக இருக்கிறது. உள்ள அதிக தவிடு, கோதுமையை வந்து அந்த மேலே உள்ள ஹஸ்க் இருக்குல்ல, அந்த தோல், அதுதான் அதை அரைச்சி இருக்குது. ஒரு 6% புரோட்டீன் இருக்கலாம், மீதியெல்லாம் நார் சத்து மினரல்ஸ் இருக்கிறது தான். உளுந்தம்புட்டுன்னு சொல்லுவாங்க, உளுந்தோட தோல் 28 ரூபா கிலோ. எள்ளு புண்ணாக்கு 30 ரூபா கிலோ. லோக்கலில் வந்து இந்த சீசனுக்கு செக்கில் ஆட்டும் போது கிடைக்கும் 30 ரூபா. கடல புண்ணாக்கு இது வந்து செக்கில் கிடைக்கிறது லோக்கலில், இதோட விலை கிலோ 50 ரூபா. இப்போ இதெல்லாம் போடாமல் நம்ம ஆவின்லேயே வந்து ஒரு தீவனம் கொடுக்குறாங்க, ஒரு குச்சி தீவனம்னு கொடுக்குறாங்க சரிங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு இது எல்லாத்தையும் இப்போ காமிச்ச தீவனம் எல்லாத்தையும் காமிச்சு, இல்லை இது இல்லாமல் சோயா புண்ணாக்கு வேறு ஏதாவது கலந்துக்குவாங்க, அரிசி தவிடு குருணை அப்படின்னு. இதுதான் அது பெல்லட் சரிங்களா. ஓகே, 28 ரூபா கிலோ. 20% புரோட்டீன், அப்புறம் கார்போஹைட்ரேட்டு, அந்த பால் உற்பத்திக்கு தேவையான மினரல் மிக்சர். அதாவது பாலில் வந்து பார்த்திங்கன்னா அதிக மினரல்ஸ்னால் கால்சியம் பாஸ்பரஸ் இருக்கும். அப்போ மாட்டோட வந்து எலும்பு வீக்காகாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து மினரலாக கொடுப்பாங்க. ஸோ இது 28 ரூபா. இது அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 2 கிலோவாவது கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. 2 கிலோ மினிமம் நான் சொல்கிறேன். மினிமம் 2 கிலோன்னா அது ஒரு 28 56 ரூபா. வைக்கலுக்கு ஒரு 50 ரூபா. ஸோ 106 ரூபா ஒரு நாளைக்கு செலவு.
சரிங்களா? அப்போது இது இல்லாமல் பூச்சி மாத்திரை போடணும், மற்ற அடுத்த பருவத்துக்கு வரத்துக்கு சேனை ஊசி போடணும், அதுக்கு டாக்டர் காசு கொடுக்கணும், அதெல்லாம் இருக்குது. அப்போ இவ்வளோ செலவு பண்ணி தான் அந்த பால் உற்பத்தியாகி வருது. தமிழ்நாட்டில் வந்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் அப்படின்னு இருக்கு. Tamil Nadu milk producers cooperative society அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து 1950 காலத்திலே ஏற்படுத்தப்பட்டது. சரிங்களா? இவங்க தான் வந்து ஒரு அதிக அளவு பால் கொள்முதல், அதை தான் வந்து ஆவின்னு வந்து இன்னைக்கு ரீட்டைல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆவின்ங்கிற பேரில் வந்து உங்களுக்கு வரும். எல்லா ப்ராடக்ட்டும், ஐஸ்கிரீம் வருது, ஸ்வீட்டு வருது, பால்லே வந்து கொழுப்பு அதிகம் உள்ளது, கம்மியாக உள்ளது, தயிர், வேற என்ன, நெய், வெண்ணெய் எல்லாமே வரும். சரிங்களா? அப்போ இந்த பாலுக்கு வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஒரு ரேட்டு கொடுக்கணும். ஏன்னா அது ஒரு தீவனத்தோட விலையை ஒரு மாட்டுக்கு ஒரு 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் 106 ரூபா செலவு பண்ணணும் ஒரு விவசாயி. இப்போ 5 லிட்டருக்கு நீங்கள் என்ன ரேட்டு கொடுப்பீங்க? 5 லிட்டருனால மாடு வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக கறக்கிறது இல்லை, மூத்திரம் தான் வருஷம் ஃபுல்லாக பெய்யும், பாலெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கறக்காது. ஒரு சில மாடு 4 மாதம் 5 மாதம் கறக்கும் ஒரு மாடு, ஒரு சில மாடு 7-8 மாதம், ஒரு சில மாடு ஒரு வருஷம் வரைக்கும். சரிங்களா? அப்போ அந்த 5 லிட்டருங்கிறது ஆரம்பத்தில் தான், அது போக போக குறையும். மத்து பாலுங்கிறது 5 லிட்டருங்கிறது ஒரு 6-7 மாசத்துல எல்லாம் 2 லிட்டரு 1 லிட்டர் வந்துடும். அப்போ அந்த முதலீடு அதுக்கப்புறம் அந்த அந்த டைம்ல அந்த மாட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அது வெட்டு மாட்டு விலைம்பாங்க. ஒரு நீங்கள் 30,000க்கு வாங்கினீங்கன்னா வந்து ஒரு 12,000 13,000க்கு கேட்பாங்க. ஸோ இதை காம்பன்சேஷன் பண்ணுறதுக்கு அந்த கண்ணுக்குட்டி, இது கிடாரியாக இருந்துச்சுன்னா ஒரு 6-7 மாதத்துல அது ஒரு 5,000 6,000 விற்கும். காளையாக இருந்துச்சுன்னா ஒரு 4,000 5,000. சரிங்களா? அதுவும் நல்லா இருந்தாக்க. அப்போது இவனோட முதலீடுல ஒரு 7-8 மாசத்துல வந்து ஒரு 10,000 ரூபா குறைஞ்சி போயிருக்கு. ஆரம்பத்தில் இவன் ஒரு நாளைக்கு 106 ரூபா செலவு பண்ணி உங்கள்கிட்ட வந்து 32 ரூபாய்க்கு பால் விற்கிறான். ஸோ 32லேருந்து 35ன்னு வச்சுக்கோங்க. அப்போ 5 லிட்டருக்கு என்ன வரும்? 5 15 5 20 175 ரூபா கிடைக்கும். ஸோ அப்போ 70 ரூபா அவனுக்கு ஒரு நாளைக்கு லாபம். எதுக்கு? அவன் சாணி அள்ளுறதுக்கு, அவன் மாடை குளியேற்றுறதுக்கும் மேய்க்கிறதுக்கும் 70 ரூபா சம்பளம் அவனுக்கு. இது எந்த பே கமிஷன்ல நீங்க அரசாங்கம் இதை நியாயப்படுத்துவீங்க? எந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு பே கமிஷனை ஒரு உழைப்புக்கான ஊதியமா நீங்க கொடுத்துருப்பீங்க? ஐயா, இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பிச்சதோட நோக்கமே இந்த பால் உற்பத்தியாளர்கள் விவசாயிகளோட அந்த உற்பத்தி பொருளுக்கு அதிகமான விலை கிடைக்கணுங்கிறத நோக்கம். இந்த சூழ்நிலையில நீங்க ஆட்சிக்கு வர்றீங்க. இந்த இப்ப இருக்கிற திமுக ஆட்சி, இதுக்கு முதல்ல இருந்த அதிமுக ஆட்சி ஒரு 3 ரூபாய் அந்த விற்பனை விலையை கூட்டுனாங்க. இவங்க அப்பையிலேருந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி 3 ரூபா விலையை ஏத்துறது. ஐயா, பே கமிஷன்லாம் போட்டு எவ்வளோ ஏத்துறீங்க நீங்க சம்பளம் அரசு ஊழியர்களுக்கு? உங்களுக்கு சம்பளம் வந்து அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏவுக்கும் எவ்வளோ ஏத்திருக்கீங்க? இந்த விவசாயி வந்து அவனோட தீவன விலையெல்லாம் இவ்வளோ ஏறி இருக்கு. ஒரு மூட்டை சோளத்தோட விலை வந்து ஒரு வருஷத்துக்கு 200 ரூபா இருந்துச்சுன்னா தீவன கம்பெனி 4 ரூபா கிலோவுக்கு ஏற்றுறான். ஒரு கிலோவுக்கு 2 ரூபா இருந்துச்சுன்னா அவன் 4 ரூபா ஏற்றுறான். அப்போ எங்களோட விலையை நாங்கள் உற்பத்தி பண்ற பொருளோட விலையை நீங்க எதை வச்சு நிர்ணயிக்கிறீங்க? பஞ்சாப் விவசாயி வந்து டெல்லியில போராடுனா நீங்க அப்படியே அவனுக்காக உருகிறிய குரல் கொடுக்குறீங்க. மோடி அரசாங்கம் வந்து நசுக்குதுங்கிறீங்க. ஆனா நீங்க விவசாயி என்ன பண்றீங்க? எதுக்காக நீங்க அந்த 3 ரூபா விலை குறைவு அறிப்போம்னு நீங்க வாக்குறுதியை கொடுத்துட்டு நீங்க ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாள் போட்ட 5 கையெழுத்துல ஆவின் விலை பால் விலை 3 ரூபா குறைக்கணும். எதுக்கு நீங்க குறைச்சீங்க? யாரை கேட்டு குறைச்சீங்க? உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? அது வந்து ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி லிமிடெட்ல அது சொசைட்டி தானே, அது கூட்டுறவு சொசைட்டி தானே. நீங்க பால் விவசாயிகள்ட்ட எதுவும் கருத்து கேட்டீங்களா? எப்படி நீங்க அதை பண்றீங்க? இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இந்த பாலோட விலை, நீங்க பால் வாங்குற ஒரு ஒருத்தனும் ஒரு 70 ரூபா 80 ரூபா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா? இதை பார்க்குற வந்து நீங்க வந்து பால் குடிக்கிற ஆளுனா ஒரு லிட்டருக்கு 70 ரூபா 80 ரூபா கொடுக்கறதுக்கு தகுதி இல்லையா? ஒரு டீ கடைக்காரு டவுன்ல 20 ரூபா 15 ரூபாய்க்கு விற்கிறார்ல ஒரு காஃபி டீயை, அவர் அதில் எவ்வளோ பால் யூஸ் பண்ணிடுவாரு? நார்மலான ஒரு டீ கடையில் ஒரு லிட்டர் பாலில் 20லேருந்து 30 டீ போடுறாங்க. இப்போ அவ்வளோ மதிப்பு கூட்ட அவங்க பண்ண முடியுது. அடிப்படை பொருள் எது? பால் தானே. நாங்கள் இவ்வளவு தீவனத்துக்கு செலவு பண்ணுறோம், அந்த மாடு வாங்குறதுக்கு முதலீடு அவ்வளோ போடுறோம். அப்படிங்கும்போது அது இல்லாமல் எங்கள் உழைப்பு ஒரு லிட்டருக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா தானே, அது கூட கிடைக்காது. நீங்கள் அந்த அந்த ஆரம்பத்தில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா மாடை என்ன அப்படியே சரி பால் கறக்கலன்னு விரட்டி விட்டுற முடியுமா? இல்லை எவனும் வந்து பைபேக் கேரண்டி கொடுத்து மாடை எங்கள்கிட்ட விற்கிறாங்களா? வாங்கின விலைக்கு நீங்கள் 6 மாதம் கழிச்சிட்டு கறந்துட்டு கண்ணுட்டி மாடை என்கிட்ட கொடுத்துருங்க. இப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்குது அந்த பால் உற்பத்தி சம்மந்தமாக ஏதாவது அரசியல்வாதிகளுக்கோ இல்லை அதிகாரிகள் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு வர்றீங்களா, உங்களுக்கு யாருக்காவது இது சம்மந்தமாக அடிப்படை அறிவு, மாடு மேய்க்கிற அறிவு உங்களுக்கு இருக்கா? எப்படி பால் உற்பத்தி பண்ணுறோம், அதோட காஸ்ட் என்னங்கிற அறிவு இருக்கு? ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் வந்து இந்த விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறதுனா எதுக்கே அப்படி கண்ணை மூடிக்கிட்டு வேலை செய்றியா?
அதே சமயத்தில் நீங்கள் ஒரு 7000 கோடிக்கு வந்து வர்த்தகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, லாபம் கேட்டால் நட்டத்தில் போகுதுங்க. இதே தமிழ்நாட்டில் ஹட்சன் அக்ரோ ப்ரொடியூசர் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, இந்த ஆரோக்கிய பால் கம்பெனி. அவங்க 2018 ஒரு 5000 கோடிக்கு வரவு செலவு பார்த்துட்டு ஒரு 350க்கு மேலே கோடிக்கு வருமானம் லாபம்னு சொன்னாங்க. இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியல அவங்களுக்கு வந்து எப்படி அவங்க கடைகள் அதிகமாகுது, ப்ராடக்ட் ரேஞ்ச் அதிகமாகுது, ஆனால் இப்போ எல்லாம் கணக்கு வழக்கு வேற மாதிரி இருக்குது. அவங்க ப்ரைவேட் கம்பெனி. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 46 கோடி தான் லாபம் கிடைக்குது, நாங்கள் ஒரு 2500 கோடிக்கு, 5000 கோடிக்கு ஏறக்குறைய 400 கோடி வருமானம், 2500 கோடி வரவு செலவுல 46 கோடி. கடவுளுக்கு வெளிச்சம். அது நம்ம அது ப்ரைவேட் கம்பெனி, நம்ம அது கேட்க முடியல. அது இன்கம் டேக்ஸ் ஆச்சு, அவங்களாச்சு பார்த்துக்கிறாங்க. மில்கி மிஸ்ட் 2000 கோடிக்கு வரவு செலவு பார்க்குறாங்க, 50 கோடி வருமானம். அந்த கம்பெனி எப்படி அவனும் இதே மார்க்கெட்டில் தானே பால் விற்கிறான், இதே மார்க்கெட்டில் தானே தயிர் விற்கிறான், இதே மார்க்கெட்டில் தானே இதை விற்கிறான். நீங்க யார் குறைச்சி? உங்களோட அடிப்படை நோக்கம் என்ன? கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பிச்சது வந்து விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கணும் தானே. இதை விடுங்க, குஜராத்தில் வல்லபாய் பட்டேல் காலத்திலே போராடி ஒரு கம்பெனி வெள்ளைக்காரங்களா வேலை செய்யற மோனோபோலி கம்பெனிக்கு எதிராக உருவாக்கப்பட்டது தான் வந்து அந்த அமுல் என்ற நிறுவனம். அவன் 90,000 கோடிக்கு வந்து வரவு செலவு பார்க்குறான் வருஷத்துக்கு. இந்தியா முழுக்க அவனோட வரவு செலவு இருக்கு. அவன் ப்ராடக்டை இந்தியா முழுக்க விற்கிறான். உங்களுக்கு தொழில் தெரியலையா, இல்லை திருட்டு புத்தி அதிகமாக இருக்குதா? 7000 கோடிக்கு வரவு செலவு பார்க்குறியா, நட்டங்கிறீங்க. ஐயா, நீங்க லாபம் செஞ்சாலும் சம்பாதிச்சாலும் அரசாங்கம் எடுத்துக்க கூடாது, அது வந்து விவசாயிக்கு வரணும். இந்த அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறீங்க. ஆனா ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது மட்டும் பால்ல சத்தியம் வாங்குறீங்க கிராமத்துல. அப்போ இவன் வந்து அந்த பால்ல சத்தியம் பண்றதுக்கு மரியாதை இருக்கு. ஆனா நீங்க பால்ல இவன்ட்டு பால்ல திருடு. 35 ரூபா கொடுத்து வாங்குறியா, உங்களுக்கு என்ன அந்த டிரான்ஸ்போர்ட்டு, அந்த சொசைட்டியில பால் வாங்குறவருக்கு ஒரு லிட்டருக்கு 1 ரூபா கொடுப்பிய, டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவனுக்கு ஒரு லிட்டருக்கு 2 ரூபா 3 ரூபா கொடுப்பிய. அப்புறம் அந்த கூலிங் பண்றது அது ஒன்றும் இல்லை, பேச்சுரேஷன் ஒன்றும் பெரிய டெக்னாலஜிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? ஒரு 73 டிகிரிக்கு அதுக்காக சூடு பண்ணி திரும்ப உடனே கூல் பண்ணுறது தான். அது கொஞ்சம் கரண்ட்டு செலவாகும், கொஞ்சம் லேபர். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அது திரும்பி பேக்கேஜிங் பண்ணுறது, அதில் எவ்வளோ செலவாயிருப்பது? ஒரு 10 ரூபா 12 ரூபா செலவு பண்ண போறீங்க மொத்தமாக விவசாயிட்டேருந்து வாங்குறதுலேருந்து அதுக்கு மேலே. அதுலேருந்து ஒரு 5 ரூபா மார்ஜின் வச்சு தானே விற்கிறீங்க. அந்த கடைக்காரனுக்கு ஒரு அவனுக்கு ஒரு 8% கமிஷன் கொடுக்குறீங்க. உங்களுக்கு எப்படி 3-4 ரூபா லிட்டருக்கு கிடைக்காது. அப்படிங்கும்போது ஒரு லிட்டருக்கு 1 ரூபா வச்சாலும் ஒரு நாளைக்கு 40 லட்ச ரூபா வருமானம் வரணும்ல. அந்த பணம் எங்கே போகுது? நான் பாலாக விற்கிறத சொல்கிறேன் மினிமம். நீங்கள் தயிர்னா 80 ரூபா, ஐஸ்கிரீம்னா அதோட பல மடங்குல போகும், பட்டர்னா அதோட கூட வரும். பட்டர் தான் நீங்கள் ஆல்ரெடி எடுக்கிறீங்களே, ஒரு 4-5% உள்ள ஒரு பால், 3லேருந்து 5% உள்ள பால் வாங்குறீங்க. அதில் எப்படியும் ஒரு 2% பட்டரை எடுத்துறீங்க. பட்டர்னா அப்புறம் பட்டர்னா அதில் வந்து எப்படியும் ஒரு 20% தண்ணி இருக்கும், சரிங்களா? அப்போது ஒரு லிட்டர்லேருந்து நீங்கள் 2% எடுத்தீங்கனால 220 கிராம். சரிங்களா? அப்போ 20 கிராம் அதில் வந்து ஒரு 20% தண்ணியும் சேர்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு 10 ரூபா வந்துருமையா. என்ன கணக்கு, என்னதான் பண்ணுறீங்க? எவ்வளோதான் திருடுவிய? விவசாயி வயிற்றுல அடிக்கிறதுக்கு எவ்வளோதான் திருடுவிய? அவன் குஜராத் மாடல்ல அவன் சாதிக்கிறான்ல, உங்களுக்கு தகுதி இல்லையா? இல்லை திருடுறேங்கிறது அப்பட்டமா தெரியுது. இல்லை அதுதான் காரணமா? பார்த்து பண்ணுங்க, நியாயமா பண்ணுங்க. நன்றி.